அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள், நிறைய கோயில்களை பற்றி, கோயில்களில் உள்ள விசேஷங்கள், எந்த கோயிலுக்கு போனால் எதை மாதிரி பரிகாரங்கள் வந்து நடக்கும், எதை மாதிரி நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு எதை மாதிரி கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற விஷயங்கள் அத்தனையுமே வந்து நம்ம நம்ம சேனலில் வந்து சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அபூர்வமான கோவில் வந்து வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரே லிங்கத்தில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் பொறிக்கப்பட்டு காட்சி தருவது எந்த கோவில் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பார்க்கக்கூடிய கோயில் ரொம்ப ரொம்ப அருமையான அபூர்வமான கோவில். ஒரே லிங்கத்தில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் பொறிக்கப்பட்டு சக்தி வாய்ந்த சிவலிங்கமாக நினைத்தது எல்லாம் நடத்தி கொடுக்கின்ற லிங்கமாக வந்து அருள்பாலிக்கின்றாரு. இந்த கோவிலோட பெயர் அருள்மிகு ஆருத்ரா கபாலீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் வந்து ஆருத்ர கபாலீஸ்வரர், அம்மன் வந்து வாரணி அம்பாள், தல விருட்சம் வன்னிமரம். புராண பெயர் வந்து பார்த்திங்கன்னா திருத்தொண்டீஸ்வரம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவிலுங்க. கோவில் வந்து பார்த்திங்கனாக்க காலை ஆறுலேருந்து பதினோரு மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை நான்கிலிருந்து இரவு எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலோட முகவரி அருள்மிகு ஆருத்ரா கபாலீஸ்வரர் திருக்கோவில், எழுமாத்தூர், ஈரோடு மாவட்டம். இந்த கோவிலோட தல வரலாறு வந்து நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். இந்த சிவாலயத்தை கட்டியவர் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மிகாந்தன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அரசன் வேள்வி வந்து ஒன்றை வந்து நடத்தினாராம். அப்போ வந்து பார்த்திங்கனாக்க பால் குடங்கள் வந்து நிறைய கீழே வச்சு வேள்விலாம் நடத்துவாங்க இல்லையா? அப்போ வந்து வைக்கப்பட்ட பால் குடம் அத்தனையுமே வந்து கவிழ்ந்துக்கிட்டே இருந்துச்சாம். அரசன் வந்து இந்த இடத்த அகழ்ந்து வந்து பார்த்த பார்த்தபோது அப்போது மண்வெட்டி பட்டு உத்திரம் பெருக அரசன் அஞ்சி இறைவனின் திருமேனி கண்டு கோயில் எழுப்பினான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து கிபி ஆயிரத்தி நான்குலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது முடிய இந்த நாட்டை ஆண்ட கொங்கு சோழர்கள் சிலரோட கரிகாலன் என்ற பெயரையும் வந்து பெற்றிருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதில் ஒரு கரிகால சோழன் சமய முதலி அப்படிங்கிறோட துணையோடன் காவேரி ஆற்றங்கரையில் முப்பத்தி ஆறு சிவாலயங்களை வந்து அமைச்சதாக வந்து சொல்கிறாங்க. அந்த சிவாலயங்களை ஒன்று தான் இந்த ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில். அவ்வளோ பெருமை மிக்க கோயிலுங்க இது. ஊருக்கு, அதாவது இந்த ஊரில் உள்ள இந்த ஆருத்ரா கபாலீஸ்வரருக்கு எப்படி பேர் வந்தது அப்படின்னா, ஆருத்ரா கபாலன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து வாழ்ந்து வந்ததாகவும் சிவனால் கொல்லப்பட்டதாகவும் உயிர் துறக்கும் தருவாயில் அவன் வந்து ஒரு வரம் கேட்குறான். எனக்கு வந்து என்னோட பெயரை வந்து நீங்கள் வந்து சூட்டணும் அப்படின்னு இறைவனிடத்தை வந்து கேட்டபோது அவனோட விருப்பத்தை நிறைவேற்றுற விதமாக இறைவனுக்கு ஆருத்ரா கபாலீஸ்வரர் அப்படின்னு வந்து பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் சிவபெருமானை சூரியன் வந்து வழிபட்டதாகவும், எனவே சூரிய வழிபாடு இங்கே வந்து சிறப்பாக நடைபெறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாசி மாதம் இறுதி நாளில் எல்லா மண்டபங்களையும் கடந்து சூரிய வழி இறைவன் மீது வந்து முன்பு வந்து வரைக்கும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாட்களில் இங்கே சிறப்பான வழிபாடு வந்து நடத்தப்படுது. துர்வாசர் இங்கு பள்ளிக்கொண்ட சிவபெருமான் பிரதிஷ்டை செஞ்சு சிவனை வந்து வழிபட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. இது வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் வந்து இருக்குது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தொண்டர் சீர் பரவுவார் முயற்சியால் இந்த கோவில் தமிழ் வழிபாட்டு நூல் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தில் முதல் முதல்ல தமிழ் அர்ச்சனை நடைபெற்றதும் இந்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நிறைய தலப்புராணங்கள் இருக்குது, த நிறைய திருவிளையாடல்கள் வந்து இருக்குது. இந்த கோவிலில் பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் வந்து பொது தகவல்களாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த கோவில்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரிய நல்லாக்கால் மலை, சின்ன நல்லாக்கால் மலை அப்படின்னு வந்து இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த மலை இன்னுமே வந்து பொன்னிறமாக காட்சி அளிக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஊரில் இந்த ரெண்டு மலை இருக்கிறதுனாலும் ஏழு மாற்றுள்ள பொன் இந்த மலையில் கிடைத்ததுனாலும் இந்த ஊருக்கு வந்து ஏழு மாத்தூர் அப்படின்னு வந்து பெயர் பெற்றதுன்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி அரங்கநாதர் கோவில் வந்து இன்னொன்று அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஈரோடு கோட்டை பகுதியில் தொண்டீஸ்வரர் அருள் புரியும் இந்த கோவில் வந்து இருக்குது. கோயிலோட ராஜகோபுரம் ரொம்ப ரொம்ப அழகாக வேலைப்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. முன் மண்டபத்துக்கும் மடப்பள்ளிக்கும் இடையே சூரியன் தன் இருபுறமும் தேவியரோடும் வந்து காட்சியளிக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். வரவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறவங்க, அதே மாதிரி நெசவு தொழில் விருத்தி அடைய விரும்புவவங்க இந்த கோவிலோட இறைவனை வழிபட்டால் அந்த தொழில் விருத்தி அடையும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. பிரார்த்தனை நிறைவேறு நிறைவேறினதும் வந்து பக்தர்கள் சுவாமிக்கு அம்பாளுக்கும் அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் அணிவிச்சு ஆடை தானம் வந்து பண்ணுறது இங்கே நேர்த்தி கடனாக வந்து இருக்குது. ஏன்னா இங்கே நெசவு தொழிலுக்காக வரவங்க ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஆடையை வந்து எல்லாருக்கும் வந்து தானமாக வந்து கொடுக்குறாங்க. இல்லை நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே லிங்கத்தில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் பொறிக்கப்பட்டு காட்சி தருவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஆருத்ராநாதர் மீது ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் சூரிய ஒளி படுறது இன்னும் வந்து ஒரு விஞ்ஞான அடிப்படையில் ரொம்ப ரொம்ப அதிசயமிக்கதாக வந்து இருக்குது. பல மண்டபம் தாண்டி எப்படி வந்து இந்த சூரிய ஒளி வந்து இறைவன் மீது படுறது அப்படிங்கிறது இன்னும் அதிசயமாக தான் இருந்துகிட்ருக்கு. அவ்வளோ அதிசயமான கோயில், நெசவு தொழிலாளர்களுக்கான ஒரு கோயில் இது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.